இந்த உலகத்திற்கு மனிதர்கள் வருவதற்கு மிக முக்கியமான காரணமான ஹாலிக், முன்இம், ராசிக் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ் தான் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்தான். இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு நிஅமத் செய்கின்றான், ரிஸ்க் அளிக்கின்றான். அப்படியான அந்த அல்லாஹ் தான் முதன்மையானவன். அதற்கு பிறகு இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த எமது உஜூதை, எமது வழிகாட்டல்களை எமக்கு தர்பியத்து செய்து நம்மை நல்ல வழியில் பராமரித்தவர்களாக இருக்கின்றவர்கள் தான் நமது பெற்றோர்கள். அப்படியான பெற்றோர்களுக்கு நாம் எப்படி உபகாரம் செய்வது? அவர்களை நாம் அணுகுகின்ற பொழுது சொல்லால் அவர்களுக்கு நாம் மிருதுவான வார்த்தைகளை கொண்டு அணுக வேண்டும். அதை அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அவர்களை நோவினை செய்யக்கூடிய விதத்தில், உஃப் என்பது சிறிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கின்றதோ என்பதை விட சிறிய வார்த்தை, மறுப்பு தெரிவிக்கக்கூடிய விதத்தில் செய்யக்கூடிய, நாம் நமது வார்த்தையில் என்று நாக்கை தட்டி செ என்கின்றோமே, அப்படியான ஒரு வார்த்தையை பொதிந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த வார்த்தை. அப்படியான வார்த்தை சொல்லும் பொழுது கூட அவர்களுடைய மனதை புண்படுத்தி விடுமோ என்பதையும் அஞ்சி அப்படியான சிறிய வார்த்தைகளையும் கூட சொல்லக்கூடாது என்பதாக அல் குர்ஆன் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, வலா தன்ஹர்ஹுமா, அவர்களிடத்திலே ரஃபஉ ஸௌத், சப்தத்தை உயர்த்தி பேசுவது. ஏதாவது ஒரு வயதாகின்ற பொழுது நமக்கு விளங்கக்கூடிய ஒன்று அவர்களுக்கு விளங்காது என்று நாம் நினைத்து அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஐடியாவை, வழிகாட்டல்களை நாம் சிலர் எதிர்க்கின்ற பொழுது அவர்களுடைய மனசை நோகக்கூடிய விதத்திலே ஒரு பொழுது நமது சப்தம் அவர்களுடைய சப்தத்தை விட உயர்ந்துவிடும். அப்படியான சப்தத்தையும் கூட உயர்த்தி பேச வேண்டாம் என்பதையே அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களை நீங்கள் சம்பாதிக்கின்ற பொழுது, அவர்களுடன் நீங்கள் பேசுகின்ற பொழுது கூட மரியாதையான நெகிழ்வான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள் என்பதோடு வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கம் பணிவு என்ற அந்த தாழ்மையை கொண்டு அவர்களிடத்திலே நீங்கள் தாழ்மையுடன் உங்களுடைய இறக்கைகளை தாழ்த்தி கொடுங்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதோடு அத்துஆ லஹுமா, அவர்களுக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், அதை அல்லாஹ் அழகாக காட்டித் தருகிறான். வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அந்த இருவர்களுக்கும் அல்லாஹ்வே நீ உன்னுடைய பாசத்தையும் அன்பையும் காட்டு, ரஹ்மத் செய் எம் மீது அவர்கள் நாம் சிறிதாக இருக்கும் பொழுது எப்படி அன்பு காட்டினார்களோ, அவர்கள் நம்முடன் எவ்வளவு இரக்கமாக நடந்து கொண்டார்களோ அதே போன்று அவர்களுக்கும் நீ அன்பு காட்டு என்ற இந்த துவாவை சொல்லித் தருகிறார். இந்த துவாவை தான் நாம் கேட்கின்ற பொழுது நமது உள்ளத்தில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த துவா வருகின்ற பொழுது ஒவ்வொருவரும் நமது தாய்மார்களை முன்னிறுத்தியவர்களாக கேட்பது போன்று உணர்வுடன் கேட்பது மிகச் சிறந்தது என்று நினைக்கின்றேன்.